உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டதிலேயே மிக கொடூரமான பயம் எது? பேயா இல்ல இருட்டா? ஆனா 18ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த மக்களுக்கு இருந்த மிகப்பெரிய பயம் உயிரோட புதைக்கப்படுவது. அமெரிக்காவுல கென்டக்கி மாநிலத்துல ஆக்டேவியா அப்படின்ற ஒரு பெண் இருந்தாங்க. திடீர்னு ஒரு விசித்திரமான நோய் வந்து உடம்பு ஜில்லிச்சு மூச்சு நின்ன மாதிரி இருந்துச்சு. டாக்டர்ஸ் செக் பண்ணிட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஊர்ல அப்போ வெயில் காலம். அதனால உடம்பு கெட்டு போயிடக்கூடாதுன்னு அவசர அவசரமா அவங்களை அடக்கம் பண்ணிட்டாங்க. அவங்க கணவர் அழுதுகிட்டே கடைசி விடை கொடுத்தார். ஆனா ஆக்டேவியாவை புதைச்ச சில நாள்கள்ல அந்த ஊர்ல இன்னும் சில பேருக்கு அதே நோய் வந்து அவங்களும் செத்துட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாரும் கோமால இருந்து கண் முழிச்சிட்டாங்க. இத பார்த்த ஆக்டேவியாவோட கணவருக்கு நெஞ்சு படபடன்னு அடிச்சது. ஒருவேளை என் பொண்டாட்டியும் சாகலையோ சந்தேகம் வந்தது. அவர் வேகமாக கல்லறைக்கு ஓடி மண்ணை தோண்டி அந்த பெட்டியை திறந்தார். உள்ளே அவர் பார்த்த காட்சி அவரை உறைய வைத்தது. ஆக்டேவியா இறந்து போயிருந்தாங்க. ஆனா அவங்க முகம் பயங்கரமா கோணலாகி இருந்துச்சு. சவப்பெட்டி மூடியில அவங்க நகக் கீறல்கள், தப்பிக்க முயற்சி பண்ணி உடைஞ்ச நகங்கள், ரத்தம் வழிஞ்ச காட்சிகள் எல்லாம் தெளிவா தெரிஞ்சது. ஆமாங்க, அவங்க கோமால இருக்கும்போதே அவசரப்பட்டு புதைச்சிட்டாங்க. மண்ணுக்கடியில கண் முழிச்சு இருட்டுல தப்பிக்க முடியாம அவங்க பட்ட கஷ்டம் நினைச்சு பார்த்தாலே நடுங்குது இல்ல? இந்த மாதிரி இன்னும் பல திகிலான மர்மங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Thigil Toons சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பயங்கரமான விஷயம் எது? கமெண்ட்ல சொல்லுங்க. டட்டா.